வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. Niti Aayog கூட்டத்துக்கு தமிழ்நாடோட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றது இப்ப மிகப்பெரிய பேசு பொருளாகவும் விமர்சனங்களுக்கும் உள்ளாயிருக்கு. முக்கியமா தவெகவோட தலைவர் விஜய் அவர்களும் இபிஎஸ் அவர்களும் முதலமைச்சர் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி விமர்சனங்களுக்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன பதிலடி கொடுத்தாரு அப்படின்றதெல்லாம் தான் இந்த வீடியோல நம்ம டீடைல்டா பார்க்க போறோம். இது INFO366. Niti ஆயோக்னா என்ன, அதோட நோக்கங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் ரீசெண்டாக நம்ம ஒரு வீடியோல ஷேர் பண்ணியிருந்தோம். இந்த niti aayog கூட்டத்தில் 3 வருஷத்துக்கு அப்புறம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றதும் அவர் தனியா மோடியை மீட் பண்றதுக்கான நேரம் ஒதுக்குனதுமே வந்து இப்ப மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு, விமர்சனங்களா மாறி இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமா இபிஎஸ் அண்ட் தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க இந்த ஒரு விஷயத்துக்காக. அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோட இந்த niti aayog கூட்டத்தில் அவர் பங்கேற்றதை பத்தி ஒரு அறிக்கையே வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, பிஜேபி கிட்ட வந்து அடைக்கலம் புகுந்துட்டாங்க திமுக, தமிழ்நாட்டோட மானத்தை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அடகு வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியும், அவர் வந்து முன்வரிசையில், அதாவது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு கடுமையான முரசல் மோதல்கள்லாம் இருக்கு. இவங்க ஒரு வீடியோல கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் அவர்கள் ஒரு வீடியோல சொல்லியிருப்பாரு, இவங்க அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களா, இவங்க திட்டிக்கிற மாதிரி திட்டுவாங்களா, அதெல்லாம் நாங்க நம்பணுமா அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாரு. இப்ப அதுக்கேத்த மாதிரி தான் வந்து இந்த niti aayog கூட்டத்துல அந்த குரூப் போட்டோல வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்வரிசையில நிப்பாரு. இதுக்கு காரணமும் பிஜேபி அண்ட் திமுகவோட மறைமுக கூட்டணி அப்படின்ற பூனைக்குட்டி வந்து வெளியே வந்துருச்சு, அதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்ப ரீசெண்டா நடந்துட்டு இருக்கக்கூடிய இடி ரைட்ல வந்து திமுக வந்து தப்பிக்கணும் அப்படின்றதுமே இந்த niti aayog கூட்டத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை அடுக்கிட்டே போறாரு தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள். இன்னொரு பக்கம் இபிஎஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, 3 வருஷமா niti aayog கூட்டத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்கல, ஆனா இந்த வருஷம் மட்டும் அவர் ஏன் இந்த கூட்டத்துல போய் பங்கேற்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியும், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஈடிக்கும் பயம் இல்ல மோடிக்கும் பயம் இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த பேசியிருப்பாரு. அதுக்கு இபிஎஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, உதயநிதியோட தம்பின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பேசு பொருளா இருக்காரு, அந்த தம்பி ஏன் வந்து எந்த ஒரு தப்புமே செய்யல அப்படின்னா வெளிநாட்டுக்கு எதுக்கு தப்பி ஓடணும் அப்படின்ற ஒரு கேள்வியுமே இபிஎஸ் அவர்கள் முன்வைக்கிறாரு. இது மட்டும் இல்லாம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 3 வருஷமா இந்த niti aayog கூட்டத்துல எல்லாம் பங்கேற்றிருந்தாரு அப்படின்னா இப்ப தமிழ்நாட்டுக்கு நிதி கிடைக்கல நிதி கிடைக்கல அப்படின்னு பயங்கரமா பேசிட்டு இருக்கிறதெல்லாம் நடந்திருக்காது, தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதிகள் எல்லாமே ப்ராப்பரா வந்திருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே இபிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்றாரு. இது எல்லாத்துக்குமே முக்கியமா இபிஎஸ் அவர்கள் சொன்ன கருத்துக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி இடி ரைட்லாம் நடக்கும் போது, சொந்த கட்சிக்காரங்க கிட்ட கூட சொல்லாம தெரியாம டெல்லிக்கு போனவர் தான் இந்த இபிஎஸ் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இபிஎஸ் மேல இப்படி ஒரு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இப்படி மாறி மாறி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் niti aayog கூட்டத்துல 3 வருஷம் பங்கேற்காம இப்ப இந்த இடி ரைட்ல நடந்துட்டு இருக்கும் போது பங்கேற்கிறாரே அப்படின்னு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையான விமர்சனங்களை அவங்க மேல முன் வச்சுட்டு இருக்காங்க. பொதுமக்களுக்குமே இந்த ஒரு கேள்வி இருக்குன்னு சொல்லலாம். ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா 3 வருஷமா இந்த niti aayog மாதிரியான கூட்டங்களுக்கு டெல்லியில போய் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றிருந்தாரு அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு இப்ப நிதி கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்க ஒரு நிலைமை வந்து இருந்திருக்காதோ, கிடைக்க வேண்டிய நிதிகள் எல்லாம் கிடைச்சிருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. நீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இவங்களோட விமர்சனங்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பதிலுக்கும் என்ன உங்களோட கருத்துக்கள் இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்க்கு மறக்காம INFO366 subscribe பண்ணிக்கோங்க.